சூரப்ப கோத்திரத்தில் சூரப்ப கோத்திரத்தில் ரிஷப ராசியிலே ரிஷிகசீஷ நட்சத்திரத்தில் பிறந்தவராம் பிறந்தவராம். சாயி பிரசாத் பட்டேல் என்ற பாலகனாம் பாலகனாம் பாலகனாம். அன்னை அவள் கருணை வேண்டி அனுதினமும் துணையும் வேண்டி எண்ணியது ஈடேற தாயே உனக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்தோம், நெய் தீபம் ஏற்றி வைத்தோம். மாயவளே அருளிட வேண்டும், மகமாயி துணை வேண்டும். தூயவளே உந்தன் அருளால் என்னாலும் ஓங்கிட வேண்டும், வேலை வாய்ப்பு கிட்டிட வேண்டும், வேதனைகள் மறந்திட வேண்டும், சோதனைகள் தீர்ந்திட வேண்டும், சங்கடம் யாவும் பறந்திட வேண்டும், சந்தோஷமான வாழ்வது வேண்டும். ரேணுகா தம்பதியர் நலமாக வாழ்ந்திடவே, ரேணுகா தம்பதியர் நலமாக வாழ்ந்திடவே. தாயே தேசாவே துணை இருப்பாய் என்று தினமும் உன்னை தொழுது அருள் தர வேண்டும் என்று ஆதிவாரம் தன்னில் உனக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்தோம், நெய் தீபம் ஏற்றி வைத்தோம். சங்கடங்கள் பறந்தோட தாயே நீயும் அருள் தருவாய். கட் பண்ணு.